உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. துயர் பகிர்வோம். Paris இல் பெரிய மகேஷ் மாரடைப்பால் காலமானார். France தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஆரம்பகால உறுப்பினர் கோண்டாவில் பெரிய மகேஷ் அவர்கள் 61வது வயதில் மாரடைப்பு காரணமாக 2025 பிப்ரவரி 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலமானார் என்ற தகவலை ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகிறோம். இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறிய தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இனி France செய்திகள். France தேசிய சட்டமன்றத்தில் லே ரிப்பப்ளிக்கன் குழுவின் தலைவர் லோரோ வக்கியே அரசியலமைப்பு சபையின் தலைவராக ரிச்சா ஃபெரோ நியமிக்கப்படுவது குறித்து கவலை தெரிவித்துள்ளார். ரிச்சா ஃபெரோண்டின் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் அவர் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருப்பதால் அவரது நியமனம் சிக்கலாக இருப்பதாக லோரோ ஃபக்கியே தெரிவித்துள்ளார். இந்த நியமனத்தை லே ரிப்பப்ளிக்கன் குழுவினர் முடிவு செய்வார்கள் என்றும் கூறியுள்ளார். அரசியலமைப்பு சபையின் தலைவராக லோரோ ஃபேபியஸ் 9 ஆண்டுகளாக பதவி வகித்து வரும் நிலையில் அவருக்கு பதிலாக ரிச்சா ஃபெரோண்டை எமனுவேல் மேக்ரோ பரிந்துரைத்துள்ளார். இந்த நியமனம் 2023 ஓய்வூதிய சட்டத்தில் சில விதிகளை அரசியலமைப்பு சபை நிராகரித்ததற்காக விமர்சிக்கப்பட்ட சூழலில் நடைபெறுகிறது. ரிச்சா ஃபெரோ அவரது நியமனம் தொடர்பாக இப்பொழுது பலத்த கண்டனங்கள் எழுந்து வருகின்றன.
France தேசிய சட்டமன்றத்தில் லே ரிப்பப்ளிக்கன் குழுவின் தலைவர் லோரோ வக்கியே அரசியலமைப்பு சபையின் தலைவராக ரிச்சா ஃபெரோ நியமிக்கப்படுவது குறித்து கவலை தெரிவித்துள்ளார். ரிச்சா ஃபெரோண்டின் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் அவர் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனுடன் கொண்டிருக்கின்ற நெருக்கமான தொடர்பு அவரது நியமனம் சிக்கலாக இருப்பதாக லோரோ வெக்கியே கருதுகிறார். இந்த நியமனத்தை லே ரிப்பப்ளிக்கன் குழுவினர் முடிவு செய்வார்கள் என்றும் கூறியுள்ளார். அரசியலமைப்பு சபையின் தலைவராக லோரோ ஃபேபியஸ் 9 ஆண்டுகளாக பதவி வகித்து வரும் நிலையில் அவருக்கு பதிலாக ரிச்சா ஃபெரோண்டை எமனுவல் மேக்ரோ பரிந்துரைத்துள்ளார். இந்த நியமனம் 2023 ஓய்வூதிய சட்ட திருத்தத்தில் சில விதிகளை அரசியலமைப்பு சபை நிராகரித்ததற்காக விமர்சிக்கப்பட்ட சூழலில் நடைபெறுகிறது. ரிச்சா ஃபெரோ தனது நியமனத்தின் தகுதியை நாடாளுமன்றத்திற்கு விளக்க வேண்டும். ஏனெனில் சிலர், குறிப்பாக குடியரசுக் கட்சியினர், அவரது சட்ட அனுபவம் மற்றும் நிர்வாக அதிகார சுதந்திரம் தொடர்பாக கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். France அரசியலமைப்பு சபை அரசாங்கத்தின் 2025 நிதி நிலை அறிக்கையை உறுதிப்படுத்தியுள்ளது. இதில் உள்ள 10 நடவடிக்கைகளுக்கு தடை விதித்திருக்கிறது. France அரசாங்கத்தின் 2025 நிதி அறிக்கை மிகவும் காலம் தாழ்த்தியே நடைமுறைக்கு வருகிறது. இந்த அறிக்கையினாலேயே மிஷேல் பேனியே பிரதமர் பதவியை துறந்து அரசாங்கத்தை கலைத்தார். கடந்த டிசம்பர் மாதம் இது நிகழ்ந்தது. இறுதியில் இப்பொழுது பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் ஒரு நிதி அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறது. லோரோ ஃபேபியூஸ் தலைமையிலான அரசியலமைப்பு சபை நிர்வாக காரணங்களுக்காக குறிப்பிட்ட சில விதிகளை நீக்கியது. ஆனால் முக்கியமான நடவடிக்கைகள் எதுவும் தடை செய்யப்படவில்லை. இந்த நிலையில் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் சமர்ப்பித்திருக்கும் நிதி நிலை அறிக்கை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த பாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரைகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்ன நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். பிரான்சின் 2025 வரவு செலவு திட்டத்தை பிரெஞ்சு நாடாளுமன்றம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது. இந்த சட்டம் பல மாதங்களாக நீடித்த சர்ச்சைகளுக்கு பின்னர் 2025 பிப்ரவரி 13ஆம் தேதி அரசியலமைப்பு சபையால் அங்கீகரிக்கப்பட்டதை அடுத்து நாடாளுமன்றமும் இதனை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து அறிவித்திருக்கின்றது. பிரெஞ்சு குடியரசின் வரலாற்றில் முதல் முறையாக வரவு செலவு திட்டம் 2 மாதங்கள் தாமதமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த அங்கீகாரத்திற்கு பின்னர் நாடு சிறப்பு சட்டத்தின் கீழ் இருந்து விடுபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு சட்டம் 2024 இறுதியில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இது பொது சேவைகளின் தொடர்ச்சியை உறுதி செய்தது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதை அனுமதித்திருந்தது. ஆனால் ஏனைய பொது செலவுகளை கட்டுப்படுத்தியது. நிதி சட்டத்தின் எல்லைக்குள் இல்லாதவை என்று கருதப்பட்ட 10 விடயங்கள் அரசியலமைப்பு சபையால் நிராகரிக்கப்பட்டது. இந்த அங்கீகாரம் பிரெஞ்சு அரசியலில் ஒரு முக்கிய திருப்பமாகும். இது நாட்டின் பொருளாதாரத்தை நிர்வகிப்பதற்கு அவசியமான ஒரு படியாகும். இந்த சட்டம் இப்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு நாடு முன்னோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கின்றது. பிரான்சின் முன்னாள் பிரதமர் ஜான் கஸ்டெக்ஸ் பொது நிதி கையாடல் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விசாரணையின் பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இவர் மீது இப்பொழுது எந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்படவில்லை என அறிவிக்கப்படுகிறது. முன்னாள் பிரதமரும் Paris போக்குவரத்து நிறுவனம் ஏராதேபி தலைவருமான ஜான் கஸ்டெக்ஸுடன் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள்.
எவர் மீதும் எந்த குற்றமும் இதுவரை சுமத்தப்படவில்லை. விசாரணை தொடர்கிறது. இந்த வழக்கு 2017, 2018 ஆண்டுகளில் ஒரு நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட நிதி உதவிகளுடன் தொடர்புடையது. அந்த நிறுவனம் பின்னர் 2019 நிதி சிக்கல்கள் காரணமாக நீதிமன்றின் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டது. இந்த நிதி உதவிகள் உள்ளூர் வேலை வாய்ப்புகளை காப்பாற்றுவதற்காக வழங்கப்பட்டன. நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட பொது நிதி உதவிகளுடன் இந்த வழக்கு தொடர்புடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France SNCF காத் அவந்தாஷ் வாடிக்கையாளர்கள் SNCF சேவை தொடர்பாக அதிருப்தி அடைந்துள்ளனர். ரயில் பயணத்திற்கான விலைகளை குறைத்து SNCF வழங்கும் காத் அவந்தாஷ் வாடிக்கையாளர்களை ஏமாற்றமடைய வைத்துள்ளது. காத்தை வாங்கும் பொழுது வழங்கப்படும் வாக்குறுதிகள் பல நிறைவேற்றப்படுவதில்லை என்று முறையிடப்பட்டுள்ளது. காத் அவந்தாஸ் ஒவ்வொரு முதியவர் டிக்கெட்டுக்கும் 30% தள்ளுபடி. பயண நேரத்தின் அடிப்படையில் டிக்கெட் விலைகள் மாறுபடும். 1.5 மணி நேரத்திற்கும் குறைவான பயணங்களுக்கு 39 யூரோ, 3 மணி நேரத்திற்கும் குறைவான பயணங்களுக்கு 59 யூரோ, மற்றைய பயணங்களுக்கு 79 யூரோ என அண்ணளவாக வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட பொழுதிலும் அவை அவ்வாறு செயல்படுத்தப்படவில்லை என பயணிகளால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து விலை வரம்புகளும் 10 யூரோ அதிகரிக்கப்பட்டுள்ளது. பயண நேரத்தின் சராசரி அடிப்படையில் விலை வரம்புகள் கணக்கிடப்படுகின்றன. இதனால் சில பயணங்களில் கட்டணம் அதிகமாகிறது. விலை வரம்புகள் உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை. ஆனால் தற்பொழுது வரை பயன்படுத்தப்படுகின்றன. காத் அவந்தாஸ் வாடிக்கையாளர்கள் இந்த மாற்றங்களால் ஏமாற்றமடைந்துள்ளனர். இந்த மாற்றங்கள் காத்தை வாங்கும் பொழுது தெரிவிக்கப்படவில்லை என்றும் பயணிகள் குறை கூறுகின்றார்கள்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், 195 ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.
Paris கெய்தே லிரிக் கலாசார மையத்தை ஆக்கிரமித்துள்ள குடியேற்றவாசிகளை உடனடியாக வெளியேறுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கலாசார நிலையத்தை ஆக்கிரமித்துள்ள 300 வரையான இளைஞர் குடியேறிகளை வெளியேற்றும் உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. கடந்த வருடம் டிசம்பர் 10ஆம் தேதி சுமார் 200 குடியேற்றவாசிகள் பாரிஸின் 3இல் அமைந்திருக்கும் கெய்தே லிரிக் கலாசார மைய கட்டிடத்துக்குள் நுழைந்தனர். பின்னர் மேலும் நூற்றுக்கணக்கான நபர்கள் அவர்களுடன் சேர்ந்தார்கள். இந்த ஆக்கிரமிப்பினால் நாடக அரங்கின் செயல்பாடுகள் தடைப்பட்டன. இதனால் அவர்கள் தங்கள் நிகழ்வுகளை ரத்து செய்தனர். சில ஒத்திவைக்கப்பட்டன. இந்த கலாசார மையத்துக்கு பல லட்சம் யூரோ நஷ்டம் ஏற்பட்டது. கெய்தே லிரிக் மைய விடயத்தில் நீதிமன்றம் கவனம் செலுத்தியது. இந்த விடயம் தொடர்பாக நீதிமன்றம் மேற்கொண்ட நடவடிக்கையில் கெய்தே லிரிக்கில் இருந்து குடியேற்றவாசிகள் 30 நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் என்று பிப்ரவரி 13ஆம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவுக்கு அமைய அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. France நாட்டில் வீடற்றவர்களின் பிரச்சினை பெருகி வருகின்றது. தலைநகர் பாரிஸில் வீடற்றவர்கள் வீதிகளில், பொது கட்டிடங்களில், பூங்காக்களில், மெட்ரோக்களில், மெட்ரோ நிலையங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும், ரயில் நிலையங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் படுத்துறங்குகின்றார்கள். தற்பொழுது பிரான்சில் நிலவும் கடும் குளிரிலும் வீதிகளில் உறங்குவோரை காணக்கூடியதாக உள்ளது. வதிவிடமற்றவர்களை கவனிக்கின்ற நியூ துலா சொலிடாரித்தே மேற்கொண்ட கணக்கெடுப்பில் 3500 பேர் வரை பாரிஸில் வீடற்றிருப்பதாக கடந்த ஆண்டில் கணக்கெடுப்பு தெரிவித்தது. இந்த தொகை இந்த ஆண்டில் மேலும் அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸின் மையப்பகுதியில் உள்ள கொங்கோட் சதுக்கம், லூவ்ர் அருங்காட்சியகம், ருத் ரிவோலி என்பன புனரமைக்கப்படுகின்றன. இந்த மாற்றங்கள் பாரிஸின் உள்ளூர் மற்றும் கலாசார மறுமலர்ச்சிக்கு வழிவகுக்கின்றன. இந்த புனருத்தாரண வேலைகளுக்கு பின்னர் இந்த இடங்கள் மிகவும் கவர்ச்சிகரமாக காட்சியளிக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளை வரவழைக்கும் வகையில், கவரும் வகையில் இவை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
Paris நகரத்தின் மையப்பகுதியில் உள்ள கொங்கோ சதுக்கம், லூவ்ர் அருங்காட்சியகம், ருது ரிஃபோலி என்பன புனரமைக்கப்படுகின்றன. இந்த மாற்றங்கள் Paris இன் உள்ளூர் மற்றும் கலாசார மறுமலர்ச்சிக்கு வழிவகுக்கின்றன. ருது ரிவோலி Paris இன் மையப்பகுதியில் உள்ள பல மாற்று திட்டங்களுக்கு இடையே இருக்கும் ஒரு முக்கிய இணைப்பாக விளங்குகின்றது. இந்த வீதியில் பல புதுப்பிப்பு திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. சுற்றுலா பயணிகளை கவர்ந்தெழுக்கும் வகையில் இங்கே பல்வேறு விடயங்கள் திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை Paris இல் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூலா ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி, லா ஷப்பல். தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery ஜோரேஜ்.